அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ்ல ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். அதாவது மாட்டு கொட்டகை, மாட்டு தொழுவம் அப்படியெல்லாம் சொல்லுவோம்ல, அது வந்து நம்ம வீட்டில் எந்த பகுதியில் வைக்கிறது ரொம்ப நல்லது, எந்த பகுதியில் வச்சா கால்நடைகள் ரொம்ப சிறப்பாக வாழும், நம்ம வீட்டுக்கும் எது நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்தது, உங்க கேள்விக்கு இந்த வீடியோல விடை கிடைச்சிரும். நம்ம வீட்டுக்கு வெளியில மாட்டு கொட்டகை, அதாவது மாட்டு தொழுவம் எந்த பகுதியில் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில் வந்து வைக்கலாம். அதாவது நார்த் வெஸ்ட் சைடில் வந்து நீங்கள் வைக்கலாம். மற்ற எந்த பகுதிகளில் வைக்கிறதுமே சிறப்பு கிடையாது. சரி, வடமேற்கு பகுதியில் வைக்கலாம்னு சொன்னேன். இதுலேயுமே ஒரு சில வாஸ்து விதிகள், அதாவது ரூல்ஸ் இருக்கு. அது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் கட்டக்கூடிய அந்த மாட்டு தொழுவம் வந்து வடக்கு மதில் சுவரில் தொடவே கூடாது. அதாவது நார்த்து சைடில் இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்டு சுவரில் உங்களோட மாட்டு தொழுவம் தொடக்கூடாது. அதே நேரத்தில் மேற்கு பகுதி, இந்த வெஸ்ட் பகுதியில் வரக்கூடிய காம்பவுண்டு சுவரில் மாட்டு தொழுவம் தொட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, தொடாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது வந்து உங்களோட வசதிக்கு ஏற்ப நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஆனால் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மதில் சுவர் வந்து தொடவே கூடாது. அடுத்ததா இந்த மாட்டு தொழுவத்திற்கும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய காம்பவுண்டு சுவருக்கும் இடையே குறைந்தது 3 அடியாவது நீங்க வந்து இடைவெளி விட்டு தான் கட்டணும். அந்த இடைவெளி இல்லாம சேர்த்து கட்டக்கூடவே கூடாது. அப்புறமா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமா இந்த மேற்கு வடக்கு ரெண்டும் சேரக்கூடிய அந்த மூலையில, வடமேற்கு மூலையில மூடியவாறு ஒரு மாட்டு தொழுவத்தை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது, அது வந்து தவறா போயிடும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க வீட்டோட வடமேற்கு பகுதியில மேற்கு பகுதி சார்ந்து நீங்க வந்து மாட்டு தொழுவம் வந்து தாராளமா வச்சுக்கலாம். அது வந்து மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காம்பவுண்டு வாலை தொட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா வடக்கு பகுதியில் இருக்க காம்பவுண்டு வாலை தொடவே கூடாது. இவ்வளவுதான். இன்னொரு விஷயம், நீங்க கட்டக்கூடிய அந்த மாட்டு தொழுவம் வந்து உங்க வீட்டையுமே தொடக்கூடாது. என்ன அப்படின்னா, வீட்டோட தொட்டுச்சுன்னா வீடு வந்து அந்த இடத்துல வளர்ச்சியா போயிடும். அப்படியெல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம வாஸ்துல திரும்பவும் தவறு வர சான்ஸ் இருக்கு. ஸோ வீட்லையும் தொடக்கூடாது, இந்த காம்பவுண்டு சுவர்லையும் தொடாம நீங்க வந்து கெட்டிக்கலாம். ஆனா மேற்கு பகுதி காம்பவுண்ட்ல வேணா தொட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. அப்புறம் நீங்க கெட்டும்போது கூரை எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பகுதியில உயர்ந்தும் இந்த கிழக்கு பகுதி சாய்வாகவும் போடலாம். அல்லது தெற்கு பகுதி உயரமாகவும் வடக்கு பகுதியில சாய்வாகவும் நீங்க வந்து கூரை வந்து போட்டுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா மேற்கு தெற்கு பகுதி வந்து கூரை அந்த ரூஃப் வந்து உயரமா இருக்கணும். கிழக்கு வடக்கு பகுதியில அந்த ரூஃப் வந்து உயரம் வந்து குறைவா ஸ்லோப்பா வந்து இருக்கணும். அவ்வளவுதான் மாட்டு தொழுவத்துக்குள்ள வாஸ்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.